ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. இன்றைய தினம் குரோதி வருடம் மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒம்பது முதல் பத்து மணி வரை, பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை ராகு காலம், மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை யமகண்டம். இன்றைய தினத்திலே பொதுவான விசேஷங்கள் காஞ்சி மகாபெரியவரின் சித்தி தினமாகும். அடுத்தது நாம் விரைவாக ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி, அஸ்வினி நட்சத்திரம். நாம் நினைப்பது நடைபெற வாய்ப்பு உள்ளது. பரணி நட்சத்திரம், குடும்பத்திலே இருந்த ஒரு சில நெருக்கடிகள் தவிர்த்து போகும். கிருத்திகை நட்சத்திரம், சந்தேகமான வேலைகளெல்லாம் நல்லபடியாக முடியும். ரிஷபராசி, கிருத்திகை நட்சத்திரம், உங்களுடைய எதிர்பார்ப்பு நல்லபடியாக நடக்கும். ரோகிணி நட்சத்திரம், வியாபாரம் முன்னேற்றமடையும். மிதுனம், மிருகசீரிஷ நட்சத்திரம், நன்மை நடைபெறும். திருவாதிரை நட்சத்திரம், சிறு சங்கடம். புனர்பூச நட்சத்திரம், திட்டமிட்ட வேலை நடைபெறும். கடகராசி, புனர்பூச நட்சத்திரம், நாம் எடுத்த காரியத்தில் சிறு தடங்களும் அலைச்சலும் உண்டாகும். பூச நட்சத்திரம், வியாபாரத்தில் நன்று கவனம் செலுத்த வேண்டும். ஆயுள்ய நட்சத்திரம், நாம் பணிபுரியும் இடத்திலே சிக்கல்கள் வரும், ஜாக்கிரதையாக தீர்த்து கொள்ள வேண்டும். சிம்மராசி, மகா நட்சத்திரம், நல்லவை நடைபெறும். பூர்வ பல்குனி நட்சத்திரம், நெருக்கடி விலகும். புத்து உத்திர பல்குனி நட்சத்திரம், நல்ல தகவல் வரும். கன்னியாராசி, உத்திர பல்குனி நட்சத்திரம், நாம் வேலை செய்யும் இடத்தில் நல்ல செய்தி வரும். அஷ்ட நட்சத்திரம், குடும்பத்தின் தேவை நிறைவேறும். சித்ரா நட்சத்திரம் ஒன்று ரெண்டு, நமக்கு எதிராளிகளுடைய தொந்தரவு நீங்கும். தனுசு மூல துலா துளாராசி, சித்ரா நட்சத்திரம், தொழிலில் விருத்தி ஏற்படும். சுவாதி நட்சத்திரம், வியாபாரத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு நல்லவை நடைபெறும். விருச்சிகம் விசாகம் நாலு ஆலய வழிபாடு நன்மை தரும். அனுஷ நட்சத்திரம் வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரம் செலவுகளை கண்ணியமாக சமாளிப்பீர்கள். தனுர் ராசி மூல நட்சத்திரம் முன்னேற்றம் தரும். பூராட நட்சத்திரம் பணப்புழக்கம் சுமாராக இருக்கும். உத்திராஷாட நட்சத்திரம் நன்மை தரும். மகர ராசி உத்திராஷாட நட்சத்திரம் நிதிநிலை உயரும். திருவோண நட்சத்திரம் நல்லவைகள் நல்லவைகளாகவே இருக்கட்டும். அவிட்ட நட்சத்திரம் வியாபாரத்தின் சில சந்தர்ப்பங்களில் எதிர்பாராத தகவல்கள் வரும். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் போட்டியாளர்கள் நம்மை அணுகுவார்கள். சதய நட்சத்திரம் நண்பர்கள் ஒத்துழைப்பார்கள். பூரட்டாதி நட்சத்திரம் உங்கள் செயல்களில் குறுக்கீடு இருக்கும். மீன நட்ச மீனராசி புரட்டாதி நட்சத்திரம் கவனமாக செயல்படுவது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரம் குழப்பம் அகலம். ரேவதி நட்சத்திரம் புதிய முயற்சி தேவையில்லை. ஆக இன்றைய தினத்திலே ஓரளவுக்கு நாம் ராசிகள் நட்சத்திரங்களின் பலன்களை பார்த்து இன்றைய தினத்தில் நம்முடைய செயல்பாடுகள் துவங்குவதற்கு ஒரு குறிப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இதை வைத்துக்கொண்டு நாம் நமது செயல்பாடுகளை இன்று துவங்கிறோம் துவங்கலாம். கூட எவ்வளவுதான் நமக்கு கிரகச்சாரங்களின் பலன்கள் தெரிந்தாலும் இறைவனுடைய அருள் இருக்கும் பட்சத்தில் எந்த விதமான சங்கடங்களும் நம்மை நெருங்காது. அதற்காக இன்றைய தினத்திலே உங்களுக்காக சொல்லும் சிறிய ஸ்லோகம் எல்லாவித தடங்களையும் போக்கி உங்களுக்கு நன்மை தரும். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனிभ्यश्च ராகவே கேதவே நமஹ. ஆதித்யாதி நவக்கிரக தேவதாப்யோ நமஹ. இந்திராதி அஷ்டதிக்பாலகேப்யோ நமஹ. அஸ்வின்யாதி அஷ்டாவிம்சதி நட்சத்திர தேவதாப்யோ நமஹ. நீங்கள் எல்லோரும் இறைவனை பிரார்த்தித்து உங்களுடைய நித்திய கர்மாக்களை நல்லபடியாக செய்து நலன் பெற வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நாராயண நாராயண்.